ஏன்னா இன்டெல் வந்து யாரோ இந்த அ, படத்துல காமிக்கிறான்ல, அ, ரா வந்து போனை இன்டர்செப்ட் பண்ணும். அந்த போன்ல வந்து ஒரு தீவிரவாதி இன்னொரு தீவிரவாதிக்கு போன்ல சொல்லும், நாளைக்கு வந்து நம்ம அண்ணா சாலையில அ, இந்த பில்டிங்ல பாம்பு வெடிக்க போறோம்ட்டு உடனே எல்லாரும் இந்த மாதிரி இன்டெல் எப்பவுமே இருக்கிறது கிடையாது. ரெண்டாவது வந்து செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து கரெக்ட் டைம்ல ரெஸ்பாண்ட் பண்ணாங்களா? ஆமா. அந்த இடத்த நீங்க பாத்தீங்கன்னா, நான் வந்து அதை ட்வீட் பண்ணியிருக்கேன், அதோட மேப் எல்லாத்தையும். அது வந்து அ, ஒரு கச்சா ரோடுல, பக்கா ரோடு வந்து ஒரு நாற்பது நிமிஷம் தூரம். ஜீப் கொண்டு வந்துட்டு அவங்க கிட்ட அந்த ஷோல்டர் அந்த ராக்கெட் லான்ச்சர் இருக்கும்ல, ஆர்பிஜி, அது அது வந்து இருந்தா என்ன பண்ணுவீங்க? இஸ்ரேல்ல வந்து ஏழு அக்டோபருக்கு என்ன நடந்ததோ ஆறு மணி நேரத்துக்கு யாரும் வரல.
ஓகே.
ரைட்டா? நம்ம வந்து ஒரு ஐம்பது நிமிஷத்துல வந்துட்டோம். சோ இந்த டிலேட் ரெஸ்பான்ஸ்லாம் ஒண்ணும் கிடையாது. நானும் அங்க போயிருக்கேன். இந்த மாதிரி ரோடு பிளாக் ஆக்சஸ்லாம் ஒண்ணும் கிடையாது. என்ன திறந்திருக்கும்.
ம்ஹ்ம்.
இது வந்து சொல்றது மாதிரி நம்ம மரீனா பீச் சாத்திட்டோம்.
ம்ஹ்ம்.
மரீனா பீச் எப்படி சார் எப்படி சாத்த போறீங்க?
உண்ம.
ஃபுல் மரீனா பீச் ஏழு கிலோமீட்டரோ என்ன மூணு மூணு ஏழோ கிலோமீட்டர் தெரியல. ஃபுல்லா நீங்க பேரியர் போட போறீங்களா? தீவிரவாதி அட்டாக் வந்து நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க அட்டாக் ஸ்டாப் பண்ணணும். எனக்கு தீவிரவாதி வந்து ஒரு தடவை சக்சீட் பண்ணான்னா அவ்வளவுதான். நம்ம வந்து இது வந்து எக்ஸாம்ல வந்து நம்ம நூறுக்கு நூறு தான் வாங்கணும், ninety eight percent ninety nine percent கிடையாது. எனக்கு அந்த ninety nine percent ninety nine point nine nine percent இருந்தாலும் அந்த பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் இருக்கு பாருங்க, அந்த டெரரிஸ்ட் அட்டாக் சக்சீட் ஆகும். இண்டஸ், சத்லஜ், ஜேலம், பியாஸ், ராவி, செனாப், ரைட்டா? இதுல வந்து எது மூணு வடகல ரிவர்ஸ் வந்து அவங்களோட தண்ணி, மூணு தேங்கலை ரிவர்ஸ் வந்து நம்ம தண்ணி, ரைட்டா? அது வந்து லடாக்லேருந்து காஷ்மீர்லேருந்து ஜம்முலேருந்து பஞ்சாப் வரைக்கும். ம் இப்போ இதுல என்ன இருக்குன்னா, நம்ம வந்து தண்ணி அதுலேருந்து எடுக்க ஆரம்பிச்சுட்டோம்னா ஆஹ் ஒரு மூணு நாள் வருஷத்துக்குள்ளார அவங்க அக்ரிகல்ச்சரே எல்லாத்தையும் செத்து போயிட போறது. ஒரு இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் லா பிரகாரம், நீதி பிரகாரம் மிலிட்ரி மேல அட்டாக் பண்ணலாம், சிவிலியன்ஸ் மேல அட்டாக் பண்ணக்கூடாது, ரைட்டா? சிவிலியன்ஸ் மேல அட்டாக் பண்ணிருக்காங்க. கேட்டு கேட்டு பார்த்திருக்காங்க, யார் நீங்க, ஐடி என்ன, ஹிந்துவா முஸ்லிமான்ட்டு பார்த்து பார்த்து கொள்ளிருக்காங்க. ஸோ இது வந்து ஆர்மி யூஸ் பண்றது வந்து எப்பவுமே ஜாஸ்தி நம்ம ஆளுங்க. சரி, பாகிஸ்தான் நம்மளை விட நிறைய ஜாஸ்தி செத்து போவாங்க, அது வேற விஷயம். பட் நம்ம ஆளுங்களும் சா சாவக்கூடாது இல்ல. ஸோ என்ன லஷ்கரே தோய்பா இருந்ததோ இப்போ வந்து டிஆர்எஃப் த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் பேர் மாத்திட்டாங்க.
ம்ஹ்ம்.
ஏன்ட்டு பார்த்தோம்னா, இஸ்லாமிய டெரர் இஸ்லாமியர் டெரர்ன்ட்டு சொல்றதுனால அவங்க பேரே இஸ்லாமிய பேரா இருந்தது.
ஓகே.
இப்போ வந்து செக்யுலர் பேரா மாத்திட்டாங்க, த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine. அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு இணையத்தின் வாயிலாக இணைந்திருக்கிறார் டிஃபென்ஸ் அனலிஸ்ட் மரியாதைக்குரிய திரு abhijit iyer mitra அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கேன்?
நலமா இருக்கா சார்? நீங்க எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா
சூப்பரா இருக்கேன், சொல்லுங்க.
சார்? இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம் நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான இந்த பதற்றமான சூழல் அப்படிங்கிறது வளர்ந்து கொண்டே இருக்கிறது. டென்ஷன்ஸ் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இப்ப இருக்கிற கரண்ட் சினாரியோவை எப்படி பாக்குறீங்க? இந்த இந்த தீவிரவாத தாக்குதல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தடுத்திருக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல நம்மள்ட்ட ஒரு ஃபிளா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்ன சார்?
இதுல முதல்ல வந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் நடந்ததான்ட்டு பெரிய கேள்வி ஒண்ணு. ஆ அது வந்து எல்லாரும் சொல்றாங்க intel failure, intel failure, intel failure. சரி, இன்டெல் ஃபெயிலியர்னா என்ன? இது வந்து கேட்டீங்கன்னா யாருக்கும் தெரியாது. ஏன்னா இன்டெல் வந்து யாரோ இந்த படத்துல காமிக்கிறான்ல, ரா வந்து போனை இன்டர்செப்ட் பண்ணும், அந்த போன்ல வந்து ஒரு தீவிரவாதி இன்னொரு தீவிரவாதிக்கு போன்ல சொல்லும், நாளைக்கு வந்து நம்ம அண்ணா சாலையில இந்த பில்டிங்ல பாம்பு வெடிக்க போறோம்ட்டு உடனே எல்லாரும் இந்த மாதிரி இன்டெல் எப்பவுமே இருக்கிறது கிடையாது, ரைட்டா? இதுல என்ன ஆகும்னா ஒரு யாரோ யார்கிட்டயாவது சொல்வாங்க பேக்கேஜ் ரெடி ஆயிடுது. Package can mean anything. So என்னன்னா இந்த ஆள் வந்து முதல்ல மாட்டி மாட்டிக்கிட்டாரா எதுலயோ கிரிமினல் ரெக்கார்ட் பார்க்கணும். அப்படின்னா பேக்கேஜ் ஏதோ இதுவா இருக்க இருக்கலாம். எப்படின்னா நான் வந்து உங்கள்கிட்ட சொன்னேன்னா நான் உங்க வீட்டுக்கு இட்லி அனுப்புறேன்னா இட்லி எல்லாருக்கும் தெரியும், ஓகே. பேக்கேஜ் எதுக்கு சொல்றேன், ரைட்டா? சோ அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கே பெரிய விஷயம். முதல்ல இன்டெல் இருந்துதான்ட்டே பார்க்கணும். யாருக்கோ எந்த தேசத்துக்கோ இஸ்ரேலுக்கோ அமெரிக்காக்கோ யாருக்கு வேணாலும் மிச்சவங்க உங்க எதிரிங்க என்ன யோசிக்கிறாங்களோ எப்போ யோசிக்கிறாங்களோ எப்போ எப்பவுமே தெரியறது வந்து not possible இல்லையா? சோ முதல்ல இந்த இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் வந்து இது வரைக்கும் ப்ரூஃப் கிடையாது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியருக்கு.
ஓகே
ரெண்டாவது வந்து செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து கரெக்ட் டைம்ல ரெஸ்பாண்ட் பண்ணாங்களா? ஆமா. அந்த இடத்த நீங்க பாத்தீங்கன்னா நான் வந்து அது ட்வீட் பண்ணியிருக்கேன், அதோட மேப் எல்லாத்தையும். அது வந்து ஒரு கச்சா ரோடுல, பக்கா ரோடு வந்து ஒரு நாற்பது நிமிஷம் தூரம். அந்த கச்சா தூரம் அஞ்சு கிலோமீட்டர் அது ஹைவேல இருந்து. அதுல வந்து அந்த அஞ்சு கிலோமீட்டரே ஒரு முப்பது நாற்பது நிமிஷம் எடுக்கும். அந்த அஞ்சு கிலோமீட்டர்ல வரதுக்கு ஒரு ஜீப்பு. ரைட்டா? ஜீப்பும் அந்த ஒரு தண்ணிலாம் தாண்டி போனோம், தண்ணி மேல போனோம், தண்ணிக்குள்ளார போனோம், அதெல்லாம் இருக்கு. ரைட்டா? இப்போ அட்டாக் ஆரம்பிச்சதுக்கு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு ஒரு ட்ரோன் இருந்தது. அந்த ட்ரோன் உடனே டைவர்ட் பண்ணாங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளார.
ஓகே.
டைவர்ட் பண்ண பிறகு ஒரு ஐம்பத் ஒரு மணி நேரத்துக்கு கீழே செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்துட்டாங்க. ஏன்னா ட்ரோன் வந்து உடனே செக்யூரிட்டி ஃபோர்ஸுக்கு தெரிஞ்சா அங்க தீவிரவாதி இருக்காங்க, உடனே வந்து கன் வச்சு வர மாட்டாங்க. முதல்ல ஸ்கேன் பண்ணுவாங்க. இல்லைன்னா எவ்வளவோ ஜாஸ்தி செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் செத்து போயிடுவாங்க. அது வந்து ஆம்புஷா நாலு வந்து வெளில வந்தாங்க, இன்னும் பத்து வந்து மரத்துல ஒழிச்சிட்டு இருந்தாங்கன்னா என்ன பண்றது? சோ அதுக்கெல்லாம் முதல்ல ரெக்கானசன்ஸ் பண்ணணும். பார்க்கணும் எவ்வளவு ஆளுங்க இருக்காங்க, எவ்வளவு டெரரிஸ்ட் இருக்காங்க, என்னெல்லாம் வச்சிருக்காங்க. ஜீப் கொண்டு வந்துட்டு அவங்க கிட்ட அந்த ஷோல்டர் அந்த ராக்கெட் லான்ச்சர் இருக்கும்ல, ஆர்பிஜி, அது அது வந்து இருந்தா என்ன பண்ணுவீங்க இல்லையா? சோ அதெல்லாம் பார்த்துட்டு வரணும். ஒரு ஐம்பது நிமிஷத்துக்குள்ளார வருது வந்து பெரிய விஷயம். ஞாபகம் வச்சுக்கோங்க, இஸ்ரேல்ல வந்து ஏழு அக்டோபருக்கு என்ன நடந்ததோ ஆறு மணி நேரத்துக்கு யாரும் வரல.
ஓகே.
ரைட்டா? நம்ம வந்து ஒரு ஐம்பது நிமிஷத்துல வந்துட்டோம். சோ இந்த டிலேட் ரெஸ்பான்ஸ்லாம் ஒண்ணும் கிடையாது. ரைட்டா? இப்ப புது கதை ஆரம்பிச்சிருக்கு. யாரோ அத அந்த அந்த மெடோவை வந்து திறந்திருக்கவே கூடாது. அது வந்து மூடிட்டு இருந்தது, ஆக்சஸ் வந்து டினைடா இருந்தது. அது ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் திறந்தாங்க, போலீஸ் கிட்ட சொல்லாம திறந்தாங்க. ஆஹ் இதெல்லாம் நானும் அங்க போயிருக்கேன். இந்த மாதிரி ரோடு பிளாக் ஆக்சஸ்லாம் ஒண்ணும் கிடையாது. என்ன திறந்திருக்கும் இது வந்து சொல்றது மாதிரி நம்ம மரீனா பீச் சாத்திட்டோம்.
ம்ஹும்.
மரீனா பீச் எப்படி சார் இருக்கு? எப்படி சாத்த போறீங்க?
உண்மை.
ஃபுல் மரீனா பீச் ஏழு கிலோமீட்டரோ என்ன மூணு மூணு ஏழு கிலோமீட்டர் தெரியல, ஃபுல்லா நீங்க பேரியர் போட போறீங்களா? இல்ல. சரி, அந்த மரீனா பீச் லைட் ஹவுஸ்க்கு அப்புறம் அந்த மீன்காரங்க பீச் ஆயிடும்ல, மீன்காரங்களும் ப்ரிவென்ட் பண்ணுவீங்களா அங்க வர்றதுக்கு? எப்படி பண்ண முடியும்? இது வந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் சுத்தி இருக்கு, எப்படி நிப்பாட்ட போறீங்க? மூடிட்டோம் நம்ம. சொல்லாம திறந்துட்டீங்க யார்கிட்டயும். நான் வந்து ஒரு வீடியோ ட்வீட் பண்ணியிருக்கேன் ஒரு எட்டு நாள் முன்னாடி. சொல்றாங்க ரெண்டு நாள் முன்னாடி திறந்தாங்க. எட்டு நாள் முன்னாடி சார். ஒரு டூரிஸ்ட் போயிருக்காங்க, நடந்து போயிருக்காங்க அங்க. நிறைய பேர் அவங்களோட நடந்து போயிட்டு இருக்காங்க. யாரும் அந்த ஏரியாவை மூடல, அது திறந்து தான் இருந்தது.
பார்த்து, இந்தியா வந்து ரொம்ப பெரிய தேசம். ஒரு ஒரு இடத்துல போலீஸ் வைக்க முடியாது, ரைட்டா? மந்தவழி முதல் ஸ்ட்ரீட்ல போலீஸ் ஸ்டேஷன் இருக்கலாமா? அதுக்கப்புறம் மந்தவழி ரெண்டாவது ஸ்ட்ரீட்ல போலீஸ் ஸ்டேஷன் இருக்கலாமா? அதுக்கப்புறம் மந்தவழி மூணாவது கிராஸ் ஸ்ட்ரீட்ல போலீஸ் ஸ்டேஷன் இருக்கலாமா? இல்ல, ஃபுல் மந்தவழிக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் தான் இருக்க முடியும். மந்தவழிக்கும் கிடையாது. அது வந்து மந்தவழி, சாந்தோம், எம்ஆர்சி நகர் கம்பைன் பண்ணிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அங்கேயே போலீஸ் வரத்துக்கு வந்து ஒரு முப்பது நிமிஷம் ஆயிடும் டிராபிக்னால, ரைட்டா? சோ இந்த ரெஸ்பான்ஸ் ஒண்ணுமே கிடையாது.
கரெக்ட்.
இப்ப பாத்துக்கோங்க,
ஆனா ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர் தான் வந்து அமைச்சர் தலைமையில ஒரு ஹை லெவல் கமிட்டி கூட போட்டிருந்தாங்க, அந்த இடத்துலயே போட்டிருந்தாங்க. அப்ப நம்ம வந்து ஸ்மெல் பண்ணாம விட்டோமோ, நம்மளால வந்து இங்கேயே உள்ளுக்குள்ள ஆட்கள் இருப்பாங்களோன்றது யோசிக்காம விட்டோமோன்னு சில பேர் இன்னைக்கு கொஸ்டின் ரைஸ் பண்றாங்களே சார்.
இது வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணும். இது வரைக்கும் ஒரு ப்ரூஃபும் கிடையாது. நம்ம ரெஸ்பான்ஸ் வந்து கம்மியா இருந்ததா, நம்ம இன்டெல் வந்து ஃபெயில் ஆயிடுதான்ட்டு. இந்த தீவிரவாதி அட்டாக் என்ன பிரச்சனைனா, தீவிரவாதி அட்டாக் வந்து நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க அட்டாக் ஸ்டாப் பண்ணணும்.
ஓகே
எனக்கு தீவிரவாதி வந்து ஒரு தடவை சக்சீட் பண்ணான்னா அவ்வளவுதான். நம்ம வந்து இது வந்து எக்ஸாம்ல வந்து நம்ம நூறுக்கு நூறு தான் வாங்கணும், ninety eight percent ninety nine percent கிடையாது. எனக்கு அந்த ninety nine percent ninety nine point nine nine percent இருந்தாலும் அந்த பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் இருக்கு பாருங்க, அந்த டெரரிஸ்ட் அட்டாக் சக்சீட் ஆகும். அந்த மாதிரி இருக்கவே முடியாது.
ஓகே
யாருனாலையும் இருக்க முடியாது. அமெரிக்கானால இருக்க முடியாது, இஸ்ரேல்னால இருக்க முடியாது, பிரான்ஸ், ஜெர்மனி யாருனாலையும் இருக்க முடியாது. சோ இது வந்து நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஓகே இன்னைக்கு நம்ம வந்து இப்ப செய்திகளை கேட்கும் போது வந்து பாத்தீங்கன்னா லஷ்கர் இ தொய்பாவுடைய ஒரு முக்கியமான ஒரு நபரை வந்து இந்திய ராணுவம் சுட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. சோ இது போன்ற சூழல் வந்து அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்தியா பாகிஸ்தான் வாரே வந்துரும் போல இருக்குப்பா அப்படின்லாம் இங்க சில பேர் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன சார்? நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த டென்ஷன்ஸ்?
பாருங்க, நம்ம வந்து ரெண்டு இவங்க மேல ஒரு அட்டாக் போட்டிருக்கோன்ட்டு வச்சுக்கோங்க. ஒண்ணு வந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி. அதுல என்னன்னா, எப்படி நம்மளுக்கும் கர்நாடகாக்கும் என்ன நடந்துட்டு இருக்கோ காவேரி வாட்டர்ஸ் மேல, அதே மாதிரி நம்மளுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கு இண்டஸ் வாட்டர்ஸ் மேல.
ம்
அதுல வந்து ஒரு ஆறு நதிங்க இருக்குங்க.
ஓகே
இண்டஸ், சத்லஜ், ஜேலம், பியாஸ், ராவி, செனாப், ரைட்டா? இதுல வந்து எது மூணு வடகல ரிவர்ஸ் வந்து அவங்களோட தண்ணி, மூணு தேங்கலை ரிவர்ஸ் வந்து நம்ம தண்ணி, ரைட்டா? அது வந்து லடாக்லேருந்து, காஷ்மீர்லேருந்து, ஜம்முலேருந்து பஞ்சாப் வரைக்கும். ம் இப்போ இதுல என்ன இருக்குன்னா, நம்ம வந்து தண்ணி அதுல இருந்து எடுக்க ஆரம்பிச்சுட்டோம்னா ஆஹ் ஒரு மூணு நாள் வருஷத்துக்குள்ளார அவங்க அக்ரிகல்ச்சரே எல்லாத்தையும் செத்து போயிட போறது. பாகிஸ்தானோட ஒரு தொண்ணூறு பர்சன்ட் தண்ணி வந்து இந்தியால இருந்து தான் போகிறது.
ஓகே இந்த இந்த ட்ரீட்டி மூலமா தான் போய்கிட்டு இருக்கு.
இந்த ட்ரீட்டினால தான் போயிட்டு இருக்கு, ரைட்டா? சோ இதுல வந்து இது வந்து லாங் டேர்ம் அட்டாக்ன்ட்டு வச்சுக்கோங்க.
ஸ்லோவா டார்ச்சர் பண்ணி பண்ணி கொல்லறது மாதிரி. அந்த
அது அவங்களே சொல்றாங்க, இது வந்து எங்கள் மீது தொடுக்கப்பட்ட போர் அப்படின்னு சொல்றாங்களே அவங்களே பாகிஸ்தான் தரப்புல இருந்து.
ஆ சோ இது வந்து அந்த ஒரு சித்தி சீரியல் வருமா தெரியுமா? சித்தின்ட்டு.
ஆமா.
ஆ அதுல வந்து அந்த வில் வில்லி இருப்பாளே, அவ வந்து டார்ச்சர் பண்ணி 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 சாவ ட்ரை பண்ணுவாளே, அந்த மாதிரி இது. எது நம்ம பண்ணிருக்கோம். ரெண்டாவது வந்து இமீடியட்டா என்ன பண்ண போறோம்? எனக்கு நம்ம வந்து அந்த தீவிரவாதி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இது இருக்கோ அங்க, ஆ, இந்த இது என்ன இருக்கோ, என்ன சொல்றது, மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதை டார்கெட் பண்ண போறோம்? எனக்கு மோடி வந்து நேத்து சொல்லியிருக்காரு, நம்ம தீவிரவாதிகளை மட்டும் கொல்ல மாட்டோம், அவங்கள யாரு ஸ்பான்சர் பண்றாங்களோ யாரு சப்போர்ட் பண்றாங்களோ அவங்களையும் போட்டு கொல்ல போறோம். ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்னும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் இன்னும் கொஞ்சம் வாரத்துல ஆஹ் நம்ம வந்து ஏதோ மிலிட்ரி ஸ்ட்ரைக் பண்ண போறோம். இது வந்து பாலாகோட் விட பெருசா தான் இருக்க போறது. எனக்கு பாலாகோட்ல ஞாபகம் வச்சு அவங்க மிலிட்ரி ஆபீசர்ஸ் மேல அட்டாக் பண்ணாங்க.
ஓ
ஒரு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் லா பிரகாரம், நீதி பிரகாரம் மிலிட்ரி மேல அட்டாக் பண்ணலாம், சிவிலியன்ஸ் மேல அட்டாக் பண்ணக்கூடாது. ரைட்டா? சிவிலியன்ஸ் மேல அட்டாக் பண்ணிருக்காங்க. கேட்டு கேட்டு பார்த்திருக்காங்க, யார் நீங்க, ஐடி என்ன, ஹிந்துவா முஸ்லிமான்ட்டு பார்த்து பார்த்து கொள்ளிருக்காங்க. ஸோ இதுல வந்து பாலாகோட் விட ஜாஸ்தியா தான் இருக்கணும். பிரதமரே சொல்லியிருக்காரு அதை விட ஜாஸ்தியா தான் இருக்க போறதுன்ட்டு. ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, நேவல் ஸ்ட்ரைக்ஸ் ஆக போறது. நம்ம வந்து ஏர்கிராஃப்ட் கேரியர் இருக்குல்ல, கப்பல் இது மேல, எனக்கு நம்ம ஏர்கிராஃப்ட் கேரியர் ஐஎன்எஸ் விக்ராந்த் வந்து இப்போ கராச்சி க்கு சேல் ஆயிட்டு இருக்கு.
ஆமா. ஓகே.
நேத்து முந்தா நேத்து நைட்டே அது வந்து பாம்பேலேருந்து வெளில வந்துட்டு நேரா கராச்சி சைடுக்கு போயிட்டு இருக்கு. ரெண்டாவது வந்து என்ன இருக்குன்னா,
விமானம் தாங்கி கப்பல்னு சொல்லுவாங்க சார், விமானம் தாங்கி கப்பல்னு சொல்லுவாங்க சார் எக்ஸாக்டா.
விமான தாங்கி கப்பல்ல. ரெண்டாவது வந்து என்ன இருக்குன்னா, நம்ம வந்து இப்போ ராஜஸ்தான் ராஜஸ்தானும் குஜராத்ல பெரிய ஏர் எக்ஸசைசஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு எழுபது எழுபது அறுபது ஆ ஐம்பது அறுபது கிட்ட நம்ம ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் வந்து எக்ஸசைசஸ் பண்ணிட்டு இருக்கு ராஜஸ்தான்லயும் குஜராத்லயும். ராஃபாலு, சுகோய் இதெல்லாம் வந்து அங்க இருக்கு. அதுங்களும் அட்டாக் பண்ணலாம். நான் என்ன நினைக்கிறேன், இதுல ஆர்மி வராது, மெயினா ஏர்ஃபோர்ஸ் அண்ட் நேவி தான் அட்டாக் பண்ண போறோம்.
இல்ல, ஆனா அவங்க சொல்றாங்களே பாகிஸ்தான் ராணுவத்தினரே நீங்களா ரொம்ப ரெடியா இருங்க அப்படின்னு அவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப பதிலடி தாக்குதல் நடந்துச்சுன்னா இது கிட்டத்தட்ட ஒரு வார் சுச்சுவேஷன் தானே சார் இது?
ஆகலாம் ஆகலாம். இப்ப பாருங்க, நான் வந்து உங்களை மூஞ்சில ஒரு அற அரைச்சா, ஆ எனக்கு தெரியணும்.
ம்.
முதல்ல எனக்கு என்ன தெரியணும்னா, நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன்னா, நீங்க ஜாஸ்தி ஸ்ட்ராங்கா இருக்கீங்க. நீங்க வந்து ஜாஸ்தி ஸ்ட்ராங்கா இருந்தா, நான் வந்து மூஞ்சில ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன பண்ணிடுவேன்னா, நான் வேற ஏதோ பண்ணுவேன். உங்க ப தண்ணியில பச்சை மிளகாய் ஜூஸ் போட்டுருவேன். அந்த மாதிரி ஏதோ பண்ணிடுவேன்.
ஓகே.
ரைட்டா? எனக்கு நான் வந்து ஸ்ட்ராங்கா இருந்தேன்னா, நேரா வந்து பலாருன்ட்டு ஒண்ணு இடிப்பேன். ரைட்டா? இதுல வந்து எனக்கு தெரியணும். அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க? நான் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால, நீங்க அதுக்கப்புறம் எடுத்து எங்கேயோ கத்தி எடுத்து எங்க மே என் மேல குத்திட்டீங்கன்னா? சோ நம்ம வந்து அது பார்க்கணும். நம்ம வந்து பாகிஸ்தான ஏர் ஸ்ட்ரைக்ஸ் பண்றோம், நேவல் ஸ்ட்ரைக்ஸ் பண்றோம். அதுக்கப்புறம் பாகிஸ்தான் நம்மள என்ன பண்ண போறது? பாலாகோட்ல இதுதான் பிரச்சனை நடந்தது. நம்ம வந்து பாலாகோட்ல பாம்பு போட்டோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து நம்ம மேல அட்டாக் பண்ண பார்த்தாங்க. நம்ம ஒரு ஃபைட்டர் பிளேன், அந்த அபிநந்தன் வர்த்தமான் தமிழ்நாட்டு பையன், அவன் ஃபைட்டரை டவுன் பண்ணிட்டாங்க இல்லையா?
ஆமா.
சோ அந்த மாதிரி ஆகக்கூடாது. அந்த மாதிரி ஆனா திருப்பி நம்ம ஏதோ பண்ணணும் அங்க, அப்படியே விட்டுறக்கூடாது.
ஓகே. ம்ஹும், ம்ஹும்.
சோ அது வந்து ரொம்ப முக்கியம். சோ இதுல நீ இது பண்ண, நான் அது பண்ணேன், அதனால நான் இது பண்ணேன், அதனால நீ இது பண்ணேன்ட்டு தான் வார் ஆகுது. ஸோ வார் ஆகிறதுக்கு சம்பாவனை கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
ஓகே.
நான் சொல்லுவேன் ஒரு அறுபதுல இருந்து ஒரு அறுபது பர்சன்ட் சான்ஸ் இருக்கு வாருக்கு.
இல்ல, இந்த வார் வந்தா இன்னைக்கு சூழல்ல கம்பேரிட்டிவ்லி ஆர்மி ஸ்ட்ரென்த்தா இருக்கட்டும், வான்வழி ஸ்ட்ரென்த்தா இருக்கட்டும், மற்ற ஸ்ட்ரென்த்தா இருக்கட்டும், யார் சார் ரொம்ப பலமா இருக்கிறாங்க? நம்மளா இல்ல பாகிஸ்தானா?
இப்ப பாருங்க, இது வந்து ஸ்ட்ரென்த் பத்தி இல்ல. நீங்க வந்து என் வீட்டுக்குள்ளார வந்தா எனக்கு என் வீட்டு லே அவுட் தெரியும், எங்க ஒளியணும் தெரியும், எங்க நான் என்ன வச்சிருக்கேன், துப்பாக்கி எங்க வச்சிருக்கேன், கத்தி எங்க வச்சிருக்கேன், கிச்சன் எங்க இருக்கு, அங்கேருந்து கத்தி எப்படி எடுக்கிறதுன்ட்டு எனக்கு தெரியும். நீங்க என் வீட்டுல முதல்ல வரலன்னா உங்களுக்கு தெரியாது அது எங்கெல்லாம் இருக்குன்ட்டு. ஸோ நீங்க வந்து என் விட சக்திசாலியா இருக்கலாம். எனக்கு எனக்கு எல்லாத்தையும் தெரிஞ்சதுனால நான் வந்து ஏதோ பண்ணிடுவேன் உங்களுக்கு. ரைட்டா? ஸோ ஸ்ட்ரென்த் வந்து நம்மள்ட்ட தான் இருக்கு. இதுல நீங்க பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஸ்ட்ரென்த் டிஃபரன்ஷியல் இருக்குல்ல, நம்ம ரெண்டு நேவியும் இப்படி இருக்கு, நம்ம ரெண்டு ஏர்ஃபோர்ஸ் இப்படி இருக்கு, நம்ம ரெண்டு ஆர்மியும் இவ்வளவு இது இருக்கு.
ம்ஹும்.
அதனால நான் சொல்லுவேன், பண்ணோம்னா மெயினா நேவில பண்ணோம், அதுக்கப்புறம் ஏர்ஃபோர்ஸ்ல.
ஓகே ஓகே.
ரைட்டா? இதுலயும் நம்ம தூரத்துல இருந்து பண்ணணும். எப்படின்னா ஒரு யாரோ கத்தி வச்சு வந்தாங்கன்னா, யாரோ வில்லுலேருந்து ஆரோ விட்டாங்கன்னா, எல்லாருக்கும் தெரியும் அந்த ஆரோ தான் வந்து உங்களை முதல்ல கொல்லும். நீங்க கத்தி என் பக்கத்துல கொண்டு வரதுக்கு முன்னாடியே நான் இது வச்சு உங்களை கொல்லிருப்பேன். ஸோ இது வந்து தூரத்துல இருந்து என்ன நம்ம ஆங்கிலத்துல என்ன சொல்வோம்னா பியாண்ட் விஷுவல் ரேஞ்சா வச்சுக்கணும். அவங்க நம்ம பக்கத்துலயே வரக்கூடாது.
ஓகே.
ஏன்னா பக்கத்துல வந்தா, இதனாலதான் ஆர்மி ஜாஸ்தியா யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னாக்கா ஆர்மி ஆபரேஷன்ஸ் வந்து எப்பவுமே நிறைய பேரு சாவாங்க. நீங்க பாத்துக்கோங்க, அமெரிக்கா வந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் ஆஹ் இது நடந்துட்டு இருந்தது. என்ன, ஈராக் மேல நோ ஃபிளை ஜோன் நடந்துட்டு இருந்தது. ஆஹ் நார்தர்ன் ஈராக், வடகலை ஈராக்லயும் தென்கலை ஈராக்லயும் ஆஹ் ஈராக் ஏர்ஃபோர்ஸ் வந்து ஆப்ரேட்டே பண்ணக்கூடாது.
ம்
ஈராக் ஏர்ஃபோர்ஸ் அங்க போனாலே அமெரிக்கன் ஏர்ஃபோர்ஸ் வந்து அதை ஷூட் பண்ணிடும். ரைட்டா? ஏன்னாக்க ரெண்டாயிரத்தி மூணுல கிரவுண்ட் இன்வேஷன் பண்ணாங்க, ஆர்மியே உள்ளார போயிடுது. ரைட்டா? அதுல வந்து இதுக்கு முன்னாடி இந்த பத் பத்து பத்து பதினஞ்சு வருஷமா ரஃப்லி ஃபிஃப்டீன் இயர்ஸ் வச்சுக்கோங்க. அதுல வந்து ஒரு அமெரிக்கனே சாவல. ஏன்னாக்கா அந்த கிரவுண்ட் இன்வேஷன் பிறகு மூணாயிரம் அமெரிக்கன்ஸ் செத்து போனாங்க அங்க ஈராக்ல. ஸோ இது வந்து ஆர்மி யூஸ் பண்றது வந்து எப்பவுமே ஜாஸ்தி நம்ம ஆளுங்க. சரி, பாகிஸ்தான் நம்மளை விட நிறைய ஜாஸ்தி செத்து போவாங்க, அது வேற விஷயம். பட் நம்ம ஆளுங்களும் சா சாவக்கூடாது இல்ல.
ஓகே.
மேக்சிமம் எப்படின்னா, மேக்சிமம் அவங்கள சாவ வைக்கிறது, நம்மள சாவாம அது வந்து ஏர்ஃபோர்ஸ் நேவி வச்சுதான் பண்ண முடியும்.
சோ இந்தியாவோட நெக்ஸ்ட் மூவ் அப்படிதான் இருக்குங்கிறது உங்களுடைய கருத்தாக இருக்கிறது இல்லையா? அவங்க அப்படிதான் பண்ண போறாங்க.
நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன் அப்படிதான்ட்டு.
ஓகே, ஆனா இதுல இன்னொரு பார்வை வைக்கிறாங்க சார். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த விவகாரத்துல இந்த தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட், அதாவது அந்த டிஆர்எஃப் அப்படிங்கிறவங்க தான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு லஷ்கர் இ தொய்பாவோட ஒரு நிழல் அமைப்புன்னு சொல்றாங்க. அந்த அமைப்பை நம்ம கணிக்க தவறிட்டோமா? அந்த அமைப்பு இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க, அவங்க எப்படி இயங்குறாங்க?
எப்பவுமே நீங்க பாத்துக்கோங்க, காஷ்மீர்ல வந்து ஒரு தீவிரவாதியோட லைஃப் ஸ்பேன் வாழ்நாள் வந்து ரெண்டு வருஷம் தான். எப்ப இந்த தீவிரவாதம் ஆரம்பிச்சதோ அப்போ ரெண்டு வருஷம். அஞ்சு வருஷத்துக்குள்ளார அந்த வாழ்நாள் வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு கொண்டு வந்தோம். இப்பெல்லாம் ஒரு தீவிரவாதி காஷ்மீருக்குள்ளார வந்தா சிக்ஸ் வீக்ஸுக்கு மேல ஆஹ் வாழ்நாள் கிடையாது. ஆறு வாரத்துக்குள்ளார நம்ம அவங்கள கொல்லிடுவோம், அரெஸ்ட் பண்ணிடுவோம், கொல்லிடுவோம், ஏதோ ஏதோ ஒண்ணு ரைட்டா பண்ணிடுவோம் நம்ம. இதுல பிரச்சனை என்னன்னா, எப்பவுமே நம்ம சக்சீட் பண்ணிருக்கோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ யோசிச்சுக்கோங்க, நீங்க வந்து ஒரு நீங்க ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்க. அந்த கம்பெனி வந்து நிறைய திருடி இருக்குன்ட்டு வச்சுக்கோங்க. ரைட்டா? நான் கோர்ட்டுக்கு போயிட்டேன், உங்களை பேன் பண்ணிட்டேன், நீங்க வந்து டைரக்டர் ஆக முடியாது, உங்க கம்பெனி சீஸ் பண்ணிட்டு அதோட அ ஆசெட்ஸ்லாம் எடுத்துருங்கன்ட்டு சொல்லிட்டேன். ரைட்டா?
ம்.
நீங்க வந்து குவைட்டா கோர்ட்டுக்கு போயிட்டு உங்க நே பேரே மாத்திட்டீங்க. நீங்க இப்போ தமிழ்ச்செல்வன் ஆயிட்டீங்க.
ம். ஓகே.
ரைட்டா? அந்த கம்பெனி அசெட்ஸ்லாம் பிசிக்கலா எடுத்துட்டு பேப்பர்ல வந்து இந்த கம்பெனி அசெட்ஸ்லாம் இருக்கு.
ம்.
எனக்கு எடுத்துட்டு நான் வந்து புது ஆபீஸ்ல போட்டுட்டேன். அப்போ கோர்ட் வரும்போது, கோர்ட் ஆர்பிட்டர் வரும்போது பாப்பாரு, எப்பா இந்த ஆபீஸ்ல ஒண்ணுமே கிடையாதுப்பா, இந்த ஆள் எங்கப்பா, இது யாருக்கும் தெரியாது. அவங்க இதே பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமா.
எப்பவுமே அங்க சாங்ஷன்ஸ் போட்டா அவங்க பேர் மாத்திடுவாங்க. ஸோ என்ன லஷ்கர் ஏ தொய்பா இருந்ததோ இப்போ வந்து டிஆர்எஃப் த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் பேர் மாத்திட்டாங்க.
ம்ஹ்ம்.
ஏன்ட்டு பார்த்துக்கோங்க, இஸ்லாமிய டெரர் இஸ்லாமியர் டெரர்ன்ட்டு சொல்றதுனால அவங்க பேரே இஸ்லாமிய பேரா இருந்தது.
ஓகே.
இப்போ வந்து செக்யுலர் பேரா மாத்திட்டாங்க, த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட். ரைட்டா?
ம்ஹ்ம்.
ஸோ இந்த மாதிரியே பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ சாங்ஷன்ஸ் போட்டா சொல்லுவாங்க, சரி இவங்களுக்கு காசு தரல, எனக்கு இது புது ஆள் வந்திருக்கு. அதே பசங்க வந்து பேர் மாத்திட்டு ஒரு புது தீவிரவாத ஆர்கனைசேஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
ஓகே. இந்த விவகாரத்துல நம்ம ஒ- ஒட்டுமொத்தமா பார்க்கணும் அப்படின்னா காஷ்மீர்ல ஒரு அமைதி திரும்பிச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அப்ரகேஷன் ஆஃப் த்ரீ செவன்டிக்கு அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் டூரிஸ்ட் தான் வர ஆரம்பிச்சிட்டாங்க. காஷ்மீர்ல லேண்ட் வாங்கலாம், காஷ்மீர்ல குடியேறலான்ற ஒரு எண்ணம் கூட நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதன் பிறகு ஏற்பட்ட ஒரு முதல் பெரிய தாக்கத்தை இதை பாக்குறாங்க. இதன் பிறகு சூழல் மாறுமா? இதன் பிறகு அரசு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் என்ன நினைக்கிறீங்க?
இது ஸோ இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல காஷ்மீர்ல வந்து ஐம்பத்தி அஞ்சு பர்சன்ட் ஜனங்க வந்து இந்த கான்ஃபிளிக்ட்லயே டிபெண்ட் இருந்தாங்க காசுக்கு. எப்படின்னா ஆர்மி, பிஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப்க்கு வந்து நம்ம சாப்பாடு போடுவோம், இல்லைன்னா அவங்களுக்கு டூர் ஆப்ரேட்டரா இருப்போம், இல்லைன்னா அவங்க நம்ம அவங்களுக்கு டாக்ஸி ஆப்ரேட்டரா இருப்போம். நீங்க பாத்தீங்கன்னா இங்கேயும் அந்த மெட்ராஸுக்கு பக்கத்துல அந்த நேவல் பேஸ் இருக்கே அரக்கோணத்துல, அங்க வந்து நிறைய டாக்ஸி ஆப்ரேட்டர் வந்து அவங்க தொழிலே வந்து அங்க நேவி பேஸ்ல வந்து யாருக்கோ ஏர்போர்ட் போகணும்னா இங்க போகணும்னா அங்க போகணும்னா ஃபுல்லா பிசினஸ் வந்து ஃபுல்லா அங்க வந்து அந்த பேஸ் அரக்கோணத்துல.
ஆமா. உண்மை. ஆமா.
ரைட்டா? நிறைய கடைங்க இருக்காங்க, ரெஸ்டாரண்ட் இருக்காங்க, ஏதோ ஃபுல் பிசினஸ் வந்து அதனால. ஸோ இது ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இது கான்ஃபிளிக்ட் எக்கானமியா இருந்தது. டெரரிஸ்ட்லேருந்து காசு எடுத்துட்டு கல்லு வீசுவாங்க, இல்லைன்னா ஆர்மிலேருந்து காசு எடுத்துட்டு சாப்பாடு கொடுப்பாங்க, அரிசி, காலிஃபிளவர் எது வேணாலும் இது பண்ணிட்டு இருப்பாங்க, டாக்ஸி சர்வீஸ் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா யாருமே மிலிட்ரி மேல டிபெண்ட் கிடையாது, டெரரிஸ்ட் மேல டிபெண்ட் கிடையாது. இது பாகிஸ்தானுக்கு நல்லவே இல்லை. எனக்கு இது இது என்னன்னா தீவிரவாதம் முடிஞ்சிருத்துன்ட்டு அர்த்தம். ஆங்கிலத்துல வந்து ரெண்டு வார்த்தை இருக்கு இதுக்கு, insurgency and terrorism. Insurgency என்னன்னு தீவிரவாதம் டெய்லி நடந்துட்டு இருக்கு.
okay.
டெரரிசம்னா வருஷத்துல ஒரு தடவையோ ரெண்டு வருஷத்துல ஒரு தடவையோ தீவிரவாதம் நடக்கிறது, ரைட்டா? காஷ்மீர் வந்து முதல் முதல் டிஸ்கிரிப்ஷனா இருந்தது, இப்போ ரெண்டாவது ஆயிடுது. ஸோ செக்யூரிட்டி சுச்சுவேஷன்ல ஒரு சேஞ்சும் கிடையாது. இது எப்படின்னா, பாம்பேல டுவெண்ட்டி சிக்ஸ் இலெவன் நடந்தது. இங்க சொல்லலாமா பாம்பே இன்சர்ஜென்சி சுச்சுவேஷன்ல இருந்தது சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
நாலஞ்சு வருஷத்துல ஒரு தடவை பாம் பிளாஸ்ட் நடக்கும், ரைட்டா? ஸோ இந்த தீவிரவாதம், இன்சர்ஜென்சி தீவிரவாதம் இந்த தமிழ்ல ஒரு இது கிடையாது, அந்த டிஸ்டிங்ஷன் கிடையாது. ஸோ இதுல என்னன்னா, காஷ்மீர்ல எல்லாத்தையும் சரியா தான் இருக்கு.
ம்.
பாம் பிளாஸ்ட் ஆகலாமா? தமிழ்நாட்டுல பாம் பிளாஸ்ட் ஆகலாமா? ஆகலாம், ஏதோ ஒரு நாளுக்கு ஆகலாம், ரைட்டா? அதே மாதிரி அங்க இது நடந்திருக்கு, ரைட்டா? நம்பர் ஒன். நம்பர் டூ, அவங்க இக்கானமி வந்து நல்ல நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அங்க எவ்வளவு காசு ஆகிறதுன்ட்டு யாருக்கும் தெரியாதுன்ட்டு நினைக்கிறேன். டெல்லியிலேயே நீங்க இப்போ புக் பண்ணீங்கன்னா, மேக் my ட்ரிப்போ is my ட்ரிப்ல ஒரு டெல்லியில ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் புக் பண்ணீங்கன்னா எட்டாயிரத்துல எட்டாயிரம் ரூபாயிலேருந்து பதினொன்னாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஹோட்டல் ரூம் கிடைச்சிரும். காஷ்மீர்ல வந்து உங்களுக்கு நாப்பத்தஞ்சு நாப்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே, நாப்பத்தஞ்சாயிரத்துக்கு கீழே ரூம் கிடைக்காது ஃபைவ் ஸ்டார்.
ஓகே.
இப்போ டெரர் அட்டாக்னால நீங்களே போய் செக் பண்ணுங்க, முப்பத்தஞ்சுக்கு கீழே கிடையாது. முப்பத்தஞ்சே வந்து டெல்லி விட மூணு நாலு மடங்கு ஜாஸ்தி. இப்போ காஷ்மீர் ஹோட்டல் ரூம் வந்து மூணு நாள் மடங்கு ஜாஸ்தி பாம்பேயோ டெல்லியில விடனா, நீங்களே பாத்துக்கோங்க அவங்க எக்கானமி எவ்வளவு, டூரிஸ்ட் எக்கானமி எவ்வளவு நல்லா பண்ணிட்டு இருக்கு. இப்போதைக்கு டூரிஸ்ட் போக மாட்டாங்க, ஒரு ரெண்டு மூணு வாரம் விடுங்க, அதுக்கப்புறம் திருப்பி போக ஆரம்பிச்சிடும்.
நிச்சயமா இந்தியா வந்து எப்படிப்பட்ட விஷயங்களை பண்ண போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். எங்களுக்காக உங்களுடைய வருகை வருகையினையும் கருத்தையும் நேற்று வாழ்ந்தமைக்கு மிக்க நன்றி சார். நன்றி. முன் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம்.